Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் அறுபத்தி ஆறு. அனாமிகாவை சந்திப்பதற்காக ஹோட்டலுக்கு சென்று கொண்டிருந்த விஜய் திடீரென்று அவனுக்கு அமுதாவை பற்றிய ஞாபகம் வந்ததால் தனது பர்சனல் நம்பரிலிருந்து அவளுக்கு கால் செய்தான். இன்னும் ஷூட்டிங் முடியாததால் அமுதா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடித்துக் கொண்டிருக்க அவளது மொபைல் போனை கையில் வைத்துக் கொண்டிருந்த வெற்றி, நம்பர் பார்க்க ஃபேன்சியா இருக்கே, இந்த நேரத்துல தெரியாத நம்பர்ல இருந்து இவளுக்கு யார் கால் பண்றது என்று நினைத்தவாறு அந்த அழைப்பை அட்டன் செய்து, ஹலோ, யாரு என்று கேட்டான். அமுதாவிடம் பேசலாம் என்று நினைத்து ஆசையாக அவளுக்கு கால் செய்திருந்த விஜய்க்கு அவளுடைய இனிமையான குரலுக்கு பதிலாக வெற்றியின் கரகரப்பான குரலை கேட்ட உடனேயே ஒரே கடுப்பாக இருந்தது. அதனால் எதுவும் சொல்லாமல் அந்த அழைப்பை துண்டித்து விட்டான். என்ன இது, யாரோ கால் பண்ணாங்க, நான் பேசின உடனே எதுவும் சொல்லாம கட் பண்ணிட்டாங்க, சரி என்னமோ நம்பர் தப்பா போட்டிருப்பாங்க என்று நினைத்த வெற்றி அவனும் அமுதாவிற்கு அசிஸ்டன்டாக வேலை பார்ப்பதில் பிஸியாக இருந்ததால் அவளது போனை தனது பேக்கில் போட்டுவிட்டு வேலையை பார்க்க சென்று விட்டான். அமுதாவிடம் பேச முடியாததால் இறுக்கமான முகத்துடன் இருந்த விஜய், நான் அவளுக்கு கால் பண்ணா இவ எதுக்கு எடுக்கிறான், இவன் வாய்ஸ கேட்டாலே இரிட்டேட் ஆகுது என்று நினைத்து வேகமாக தனது காரை ஓட்டிக்கொண்டு மெரினா பீச் பக்கம் சென்று விட்டான். தன்னை யாரும் அடையாளம் கண்டு கொள்ளக் கூடாது என்பதற்காக முகத்தில் ஒரு மாஸ்கை மாட்டிக்கொண்டு தொப்பி ஒன்றை அணிந்த விஜய் கடற்கரை ஓரமாக சென்று நின்று அமைதியாக காத்து வாங்கிக் கொண்டிருந்தான். அந்த இடம் இரவு நேரத்தில் மக்கள் கூட்டத்தினால் சலசலப்புடன் இருக்க, அதையும் தாண்டி அந்த கடல் அலைகளின் சத்தம் அவன் மனதில் ஒரு இனிமையான நிசப்தத்தை ஏற்படுத்தியது. அவனை பார்க்கும் யாராக இருந்தாலும் அவனிடம் இருக்கும் அழகையும் திறமையையும் வசதியையும் கண்டு பொறாமைப்படுவார்கள். மற்றவர்கள் தங்களுக்கும் வேண்டும் என்று ஆசைப்படும் அளவிற்கான ஒரு நிறைவான வாழ்க்கையை அவன் வாழ்ந்து கொண்டிருப்பதாக அவனும் இத்தனை நாட்களாக நினைத்து கொண்டுதான் இருந்தான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவன் மனதை வெறுமை கொன்றது. பணம், புகழ், அதிகாரம் இது மூன்றும் இருந்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று இதுவரை நினைத்து கொண்டிருந்த விஜய் ஒரு திமிர் பிடித்த கெத்தான இளைஞனாக வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் இப்போது அவனுடைய அமைதியற்ற மனநிலையை, அவனது மனதிற்குள் இருக்கும் காலி இடத்தை, அவனது இதயத்தில் இருக்கும் குற்ற உணர்ச்சியை எப்படி சமாளிப்பது என்று அவனுக்கே தெரியாததால், இதெல்லாம் என்ன வாழ்க்கையோ என்று நினைத்து பெருமூச்சு விட்டான். அப்போது அவனுக்கு அருகில் ஒரு இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க இளைஞன் கையில் தனது ஒரு வயது குழந்தையை வைத்துக் கொண்டு நிற்க, அவன் வயதை ஒத்த அவனுடைய மனைவி அவன் அருகில் நின்று அவனுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவர்கள் இருவரும் தங்களது குழந்தையுடன் ஜாலியாக விளையாடியபடி அவர்களது பொழுதை பீச்சில் கழித்து கொண்டிருந்தார்கள். அவர்களைப் போலவே அங்கே காதல் ஜோடிகள், திருமணமானவர்கள், குடும்பத்துடன் என ஏராளமானவர்கள் வந்து குவிந்திருந்தார்கள். அதை பார்த்து தனக்குள் கிண்டலாக சிரித்து கொண்ட விஜய், எதுவும் இல்லாதவன்னு நான் நினைக்கிறவன் கூட எல்லாமே இருக்கிற மாதிரி இங்க ஹாப்பியா இருக்கான். ஆனா நான் எல்லாமே இருந்தோ என் மூஞ்சிய கூட வெளியே காட்ட முடியாம பிச்சைக்கார மாதிரி இப்படி ஒரு மணி நேரமா நின்னுட்டு இருக்கேன். இப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து நான் எத்தனையோ சாதிச்சிருந்தாலும் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் மட்டும் என்னால இருக்க முடியல என்று நினைத்தான். அங்கே இருந்த குழந்தைகள் தனது அப்பாவை அப்பா அப்பா என்று சொல்லி அழைப்பதை கேட்கவே அவனுக்கு ஒரு மாதிரி இருந்தது. அவனும் இதுவரை ரெண்டு திருமணங்கள் செய்து விட்டான். ஆனால் அதில் அவன் ஒரு நிறைவான வாழ்க்கையை இன்று வரையிலும் வாழ முடியவில்லை. இதில் அவனுக்கு ஒரு குழந்தை என்று அவன் யோசித்து கூட பார்க்கவில்லை. ஆனால் இப்போது நினைத்து பார்த்தால் எனக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தா கூட நல்லாதான் இருந்திருக்கும்ல என்று அவனுக்கு ஒரு நிமிடம் தோன்றினாலும் பிரியா அவனுக்கு செய்த காரியம் பற்றி ஞாபகம் வந்தவுடன் அவனுடைய எண்ணமும் அதுவரை சாந்தமாக இருந்த அவனுடைய முகமும் ஒரே நொடியில் மாறிவிட்டது. அதனால் இப்போது வரை அவன் ஃபர்ஸ்ட் பார்த்து கொண்டிருந்த காட்சிகளை கண்ணில் கோபத்தை கொழுந்து விட்டு எரிய பார்க்க தொடங்கினான் விஜய். அதற்கு மேல் அவனால் அந்த இடத்தில் இருக்க முடியவில்லை. உடனே தனது காரை நோக்கி அவன் நடக்க தொடங்கி இருக்க அப்போது அனாமிகாவின் நம்பரிலிருந்து அவனுக்கு கால் வந்தது. இருக்கிற டென்ஷன்ல இவ வேறையா என்று நினைத்த விஜய் அதை கட் செய்து விட்டான். வனிதா அவர்களுக்காக புக் செய்திருந்த டேபிளில் சென்று அமர்ந்து அவனுக்காக காத்திருந்த அனாமிகா, என்ன இவன் கால் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறான், இன்னைக்கு இவன் வருவானா மாட்டானா என்று யோசித்தவாறு மீண்டும் அவனுக்கு கால் செய்தாள். அதை கண்டு மேலும் கடுப்பான விஜய், ஏ இடியட், அங்கதானடி வந்துட்டு இருக்க, சும்மா நொய்யி நொய்யின்னு கால் பண்ணாத என்று அட்டன் செய்து கடு கடுவென சொல்லிவிட்டு அந்த அழைப்பை துண்டித்தான். அவன் சத்தமாக கத்த தொடங்கியவுடன் காதில் இருந்த மொபைல் போனை எடுத்த அனாமிகா, ஐயோ என்ன இவன் ஹை பிச்சில பேசுறான், இதுக்கு முன்னாடி இவங்கிட்ட நான் பிரைவேட்டா தான் அசிங்கப்பட்டிருந்தேன், இன்னைக்கு சும்மா இல்லாம நானே வெளியே போகலான்னு வான்னு அவனை கூப்பிட்டுட்டு நான் சொன்னதை கேட்டு வனிதா ஆண்டி வேற எங்களுக்கு டேபிள் புக் பண்ணி கொடுத்து அவனையும் வர சொல்லிட்டாங்க. இங்க வந்து எப்பயும் அவ என்கிட்ட ரூடா பிஹேவ் பண்ற மாதிரி மத்தவங்க முன்னாடியும் அப்படி பண்ணிட்டா என்ன பண்றது, மானம் போயிடுமே, அவங்க கூட தனியா வெளியே வரணும்னு டிசைட் பண்ணி அவசரப்பட்டுட்டோமோ என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்போது அவள் மண்டையில் திடீரென்று பல்பெரிந்தது. உடனே சுட சுட ஒரு திட்டத்தை போடத் தொடங்கினாள்.
தனது காரில் வந்து ஏறிய விஜய் அவனுக்கு அனாமிகாவை பார்க்கும் எண்ணமே இப்போது வரை துளி கூட வராததால் தான் லேட்டாக வந்தால் அவள் கோபப்பட்டு அந்த ரெஸ்டாரண்டிலிருந்து கிளம்பி போகட்டும் என்ற எண்ணத்தில் என்னவோ இரங்கல் நிகழ்ச்சியில் காரை ஓட்டிக்கொண்டு செல்பவனைப் போல சாலை ஓரமாக வேண்டுமென்றே மெதுவாக சென்றான். அப்படியே அரை மணி நேரத்தில் செல்ல வேண்டிய இடத்திற்கு அவன் ஒன்றரை மணி நேரத்தில் சென்று சேர்ந்தான். ஆனால் அவனுக்கு ஆச்சரியமூட்டும் விதமாக அனாமிகா அங்கே அவனுக்காக காத்திருப்பது மட்டுமல்லாமல் அவளுடன் சஞ்சனாவும் அமர்ந்திருந்தாள். சஞ்சு, சஞ்சு இங்க என்ன பண்றா என்று கேட்டபடி விஜய் அவர்கள் அருகில் செல்ல, அண்ணிதான்னா நீங்க வர்றதுக்கு லேட் ஆகுறதுனால தனியா இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி என்னை வர சொன்னாங்க. அம்மா டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சஞ்சய் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிட்டான். இல்லனா நம்ம எல்லாரும் ஃபேமிலியா இங்க டின்னர் வந்திருக்கலாம். வந்து உட்காருண்ணா, இன்னைக்கு நைட்டு நம்ம சேர்ந்து சாப்பிடலாம். இப்படி உங்க கூட வெளியே வந்து எவ்வளவு நாளாச்சு என்ற சஞ்சனா விஜயின் கையை பிடித்து அவனை டேபிளில் அமர வைத்தாள். ஒரு நமட்டு சிரிப்புடன் விஜயை பார்த்த அனாமிகா, இவ்ளோ லேட் ஆகுறதுனால நீ வரமாட்டேன்னு நினைச்ச. பரவாயில்ல விஜய், எவ்வளவு வேலையா இருந்தாலும் கடைசியில எனக்காக நீ வந்திருக்கல, எனக்கு இதுவே போதும். I am happy today என்று சொல்ல, போதுண்டி நடிக்காத, எனக்கு உன்னை பார்க்க பார்க்க அப்படியே ஆத்திரமா வருது. தனியா என்கிட்ட மாட்டினா நான் உன்னை ஏதாவது பண்ணிடுவேன்னு பயத்துல என் தங்கச்சிய ஷீல்டு மாதிரி யூஸ் பண்றியா? என் மம்மியும் சஞ்சனாவும் உனக்கு சப்போர்ட் பண்றதுனால தானே நீ வீட்டுல வந்து ஜாலியா சுத்திட்டு இருக்க. முதல்ல உன்னை அவங்க கிட்ட இருந்து பிரிக்கிறேன்டி, அதுக்கப்புறம் டாடி திரும்ப வர்றதுக்குள்ள உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறேன் என்று நினைத்து கொண்ட விஜய் அங்கே அனாமிகா என்ற ஒருத்தி இருப்பதையே கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து சஞ்சனாவிடம் பேசிக் கொண்டிருந்தான். அங்கே அவர்கள் பிரைவேட் விஐபி டேபிள் புக் செய்திருந்ததாலும் கூட விஜய் தன் குடும்பத்தினருடன் அங்கே வந்திருப்பதை மோப்பம் பிடித்த சில வீடியோ ஆட்கள் எப்படியாவது அவர்களை போட்டோ எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த ஹோட்டலையே சுற்றி கொண்டிருந்தார்கள். அது வசதி படைத்தவர்கள் மட்டுமே செல்லும் இடம் என்பதால் பாதுகாப்பும் கூடுதலாகவே இருந்தது. இருப்பினும் சாப்பிட்டு முடித்து அவர்கள் மூவரும் வெளியே வருவதை தவறாமல் அனைத்து பத்திரிகையாளர்களும் போட்டோ பிடித்தார்கள். விஜயின் பாடிகார்டுகள் அவர்களை சுற்றி கொண்டிருந்ததால் யாராலும் அவர்களை நெருங்கி செல்ல முடியவில்லை. அனாமிகா விஜயின் காரில் ஏறி அவன் அருகில் அமர்ந்து கொள்ள, இப்போ எதுக்கு நீ என் பக்கத்துல வந்து உட்கார்ற? உன் கார்ல போக வேண்டியது தானே? நீ என் கூட வந்துட்டா அதை எடுத்துட்டு போறதுக்கு வேற தனியால் அனுப்பட்டுமா நானு என சிடு சிடுவென்று கேட்டான். Don't worry Vijay, இன்னைக்கு நான் உன் கூட தான் வீட்டுக்கு போகணும்னு கேப் புக் பண்ணி தான் வந்தேன். சஞ்சனா கூட கேப்ல தான் வந்தா என்று சொல்லிவிட்டு அவனை பார்த்து நக்கலாக சிரித்த அனாமிகா அவன் அருகில் அமர்ந்து கொள்ள, சஞ்சனா அவர்களை பார்த்து சிரித்தவாறு பின்னே சென்று அமர்ந்து கொண்டாள். இன்னும் இந்த பிசாசின் தொல்லைகளை எத்தனை நாட்கள் தான் பொறுத்து கொள்ள வேண்டுமோ என்று நினைத்து மானசீகமாக தன் தலையில் அடித்து கொண்ட விஜய் காரை ஸ்டார்ட் செய்து அங்கிருந்து கிளம்பினான். காதல் மலரும்.